வழக்குகளில் ஆஜராகாத பொள்ளாச்சி இன்ஸ்பெக்டர் கோவை எஸ்ஐக்கு நிலக்கோட்டை நீதிமன்றத்தில் பிடிவாரண்ட். சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் அம்மை நாயக்கனூர் காவல் நிலையத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு சார்பு ஆய்வாளராக பணிபுரிந்தவர் கேத்ரின் மேரி. தற்போது இவர் கோவை துடியலூர் மகளிர் காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக உள்ளார். நிலக்கோட்டை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த மூன்று வழக்கு தொடர்பாக இவர் நீண்ட நாட்களாக ஆஜராகவில்லை. நிலக்கோட்டை வத்தலக்குண்டு விருவீடு காவல் நிலையங்களில் பணிபுரிந்த காவல் ஆய்வாளர் ராஜேஸ்வரி தற்போது இவர் பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலைய ஆய்வாளராக உள்ளார். இவருக்கும் நிலக்கோட்டை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள ஆறு வழக்குகளில் ஆஜராகவில்லை. இதைத் தொடர்ந்து சார்பு ஆய்வாளர் கேத்ரின் மேரி, காவல் ஆய்வாளர் ராஜேஸ்வரி ஆகிய இருவருக்கும் பிடிவாரண்ட் பிறப்பித்து நிலக்கோட்டை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி நல்லகண்ணன் உத்தரவிட்டுள்ளார்.